பூதநாத சதானந்த சர்வபூத தயாபர லட்ச மாதாவே துப்பியம் நமோ நமக. swamiye saranam iyappa. பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று வடசபரி ஐயப்பன் கோயிலிருந்து தமிழ் பெண் டிவிக்காக ஜோதீஸ்வரன்.
சென்னை ராஜா அண்ணாமலைபுரம் ஐயப்பன் கோவில் கேரளாவில் உள்ள சபரிமலை ஐயப்பன் கோவிலின் சரியான பிரதியாக கட்டப்பட்டுள்ளது. சபரிமலையில் ஐயப்பன் உச்சியில் இருப்பதைப் போல் இங்கேயும் ஒரு மலையின் உச்சியில் இருப்பதற்கான உணர்வை கொடுப்பதற்காக இந்த கோவில் மூன்று தளங்களில் கட்டப்பட்டுள்ளது. இந்த கட்டிடக்கலை கேரள பாணியையும் பாரம்பரியத்தையும் பிரதான சந்நிதி மற்றும் கருவறைக்கு பதினெட்டு படிகள் போன்ற முறைகளை பின்பற்றுகிறது. இந்த கோவில் வட சபரி அல்லது வடக்கு சபரிமலை என்று அழைக்கப்படுகிறது. வழிபாட்டு முறைகள் சபரிமலைக்கு ஒத்தவையாக உள்ளன. இதன் மூலம் பக்தர்கள் அனைத்து விரதங்களையும் கடைபிடித்து இருமுடியை எடுத்துச் சென்று சபரிமலைக்கு யாத்திரை மேற்கொள்வது போல சரண முழக்கங்கள் மற்றும் பக்தி பாடல்களை பாடுகின்றார்கள். இருமுடி இல்லாமல் கோவிலுக்கு வரும் மற்ற பக்தர்களுக்கு தனியான பாதை உள்ளது. கன்னிமூல மகா கணபதி, மாளிகபுரத்து அம்மன், நாகராஜா மற்றும் பிற பரிவார தேவதைகள் ஆகியோரின் துணை ஆலயங்களுடன் சபரிமலையின் அனைத்து அம்சங்களும் இந்த கோவிலில் உள்ளன. கோவிலின் கொடிமரம் என்பது ஒற்றை துண்டு நாற்பது அடி உயரம் கொண்டது. கோவிலுக்கு கீழே நூத்தி இருபத்தைந்து அடி நூறு அடி உயரம் உள்ள ஒரு தியான மண்டபம் உள்ளது. மண்டல பூஜை மற்றும் முக்கிய திருவிழாவின் போது பக்தர்கள் தங்க வைக்கப்படுகின்றனர். இம்மண்டபம் ஜெய்ப்பூர் ஓடுகளால் கட்டப்பட்டுள்ளது. திருவிழா நாட்களில் சுவாமியினை ஊர்வலமாக எடுத்துச் செல்ல தங்க மற்றும் வெள்ளி ரதங்களும் இந்த கோவிலில் உள்ளன. இக்கோவிலில் விழா காலங்களில் திருவிழா எடுத்துச் செல்ல ஒரு தங்க ரதமும் ஒரு வெள்ளி ரதமும் உள்ளன. அதே சமயம் ராஜா அண்ணாமலைபுரம் கோவில் பக்தர்களுக்காக ஆண்டு முழுவதும் பகல் வேளையில் திறக்கப்பட்டுள்ளது. PEN TV Tamil சேனலுக்காக மூத்த செய்தியாளர் கந்தசுவாமி ஜோதீஸ்வரன் மற்றும் சேவர்த்தினி ஏழுமலை.
சூப்பர் நல்லா வாசிங்க. ஆயிரம் மலர்கள் மலர்ந்திடுமா?
ஆயிரம் மலர்கள் மலர்ந்திடுமா?
சரணம் ஐயப்பா. சரணம் சரணம் ஐயப்பா.
அறுபடை வீடுனக்கு கந்தா குமரா, அருளா என்றிருப்பாய் எங்கள் கந்தா. அறுபடை வீடுனக்கு கந்தா குமரா, அருளா என்றிருப்பாய் எங்கள் கந்தா. உந்தன் புகழ் பாடுதோறும் எங்கள் நாட்டமே, இந்த நெஞ்சில் உறைந்தது உன் மலர் கூட்டமே. உந்தன் புகழ் பாடுதோறும் எங்கள் நாட்டமே, இந்த நெஞ்சில் உறைந்தது உன் மலர் கூட்டமே. வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். தரணியை காப்பவனே தணிகாச்சலா, தடையின்றி உந்தன் நாமம் பாட வரம் தா. தரணியை காப்பவனே தணிகாச்சலா, தடையின்றி உந்தன் நாமம் பாட வரம் தா. உந்தன் புகழ் பாடும் தோறும் எங்கள் நாட்டமே, இந்த நெஞ்சில் உறைந்தது உன் கந்த கூட்டமே. உந்தன் புகழ் பாடும் தோறும் எங்கள் நாட்டமே, இந்த நெஞ்சில் உறைந்தது உன் கந்த கூட்டமே. வேல் முருகா வேல் முருகா வேல் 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 வேல். கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, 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 அரோகரா.
காவடி கொண்டு பழனிமலை வரும் நேரமே, காவடி கொண்டு பழனிமலை வரும் நேரமே, அரோகரா அரோகரா அரவாரமே.
உனது முகம் அது ஆறு முகம்.
காலமெல்லாம் எனது மனோ முருகுது முருகா காண்பதெல்லாம்
உனது முகம் அது ஆறு முகம்.
காலமெல்லாம் எனது மனோ முருகது முருகா. அதிபதியே குருபரனே அருள்நிதியே அதிபதியே குருபரனே அருள்நிதியே பனியது மலையது நதியது கடலது சகலமும் உணர்வு கருணையில் எழுவது.
சரவணனே, சரவணனே,
பனியது மலையது நதியது கடலது சகலமும் உணர்வு கருணையில் எழுவது. வருவாய் உடனே தேவர் குலம் காக்கும் மருதமலை முருகா, மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா.
மருதமலை மாமணியே முருகையா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே, எங்கள் குமரனுண்டு கவலை இல்லை மனமே. மனமே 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 மனமே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. மனமே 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 மனமே. ஆறுபடை வீட்டிலே ஆறு முகவேலவன்.
சாமியே சரணம் ஐயப்பா முருகப்பா. சாமியே சரணம்,
ஆறுபடை வீட்டிலே ஆறு முகவேலவன்.
சாமியே சரணம் முருகனப்பா.
ஆதரித்து எம்மை ஆண்ட தெய்வமே முருகா, ஆதரித்து எம்மை ஆண்ட தெய்வமே.
சாமியே சாமியே.
மனமே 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 மனமே.